வணக்கம் குழந்தைகளா, இது இயல் எட்டு, ஐந்தாம் வகுப்பு தமிழ்பாடம் இயல் எட்டு கல்வியே தெய்வம் பாடல் தான் பார்க்க போகிறோம். ஐந்தாம் வகுப்பு தமிழ்பாடம் இயல் எட்டுல இருந்து கல்வியே தெய்வம் பாடல் தான் பார்க்க போகிறோம். அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும் அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும் நல நயமதும் நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடற கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல்வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் ஆயிரம் சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். விண்ணையும் மலர்ந்திட வைக்கும், நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும். பாரதி சுகுமாரன். நான் திரும்பவும் இந்த பாடலை உங்களுக்காக வாசிக்கிறேன். கல்வியே தெய்வம், அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும் அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும், நல நயமதும் நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடற கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல்வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் ஆயிரம் சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். விண்ணையும் மலர்ந்திட வைக்கும், நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செழித்திட வைக்கும். பாரதி சுகுமாரன். கல்வியே தெய்வமா? அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். நம்ம அம்மா அப்பா தான் நமக்கு முதல் தெய்வம். ஏன்னா நமக்கு உயிர் கூட உட உயிரும் உடலும் கொடுத்தவங்க அவங்க ரெண்டு பேரும். நம்மளை இப்போ வரைக்கும் வளர்க்குறவங்க அவங்க ரெண்டு பேரும் தான். அம்மா நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, பொருளாதார ரீதியாக எல்லாத்தையும் அப்பா பார்த்துக்கிறாரு. அதனால நம்மளை யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்க தான் நமக்கு தெய்வம் மாதிரி. ஸோ அம்மாவும் அப்பாவும் தான் தெய்வம். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். அம்மா அப்பா எப்படி தெய்வமா பார்க்குறோமோ அதே மாதிரி நம்ம படிக்கிற படிப்பையும் தெய்வமா பார்க்கணும்னு சொல்றாங்க. பொன்னையும் மண்ணையும் விஞ்சும் அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நம்மளோட கல்வி வந்து பொண்ணா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், மண்ணா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஜெயிச்சிடுமா. புகழ் வந்து நம்ம நல்லா கற்றும் கல்வியை வந்து முனைப்பா படிச்சோன்னு வைங்களேன், புகழ் வந்து நம்மளை கொஞ்சுமா. நம்ம பெரிய ஆளாகி நம்மளை நம்மக்கிட்ட எல்லா புகழும் சேருமா. நன்மையும் மென்மையும் தோன்றும், நல நயமதும் நம்மை அண்டும். அதாவது நமக்கு கல்வி மூலமா நிறைய நன்மை நடக்கும். மேன்மைனா நம்ம மேலோங்கி போகலாம். அதாவது பெரிய பெரிய உத்தியோகத்துல போகலாம், பெரிய பெரிய பதவிக்கு போகலாம், நம்ம பெரிய பெரிய விஷயங்களை செய்யலாம், நிறைய ஆராய்ச்சி மூலியமா நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கலாம். நம்ம மே நன்மையும் மேன்மையும் தோன்றும். நம்ம கல்வி மூலயமா நிறைய விஷயம் நமக்கு நல்ல விஷயம் நடக்கும். நல நயமதும் நம்மை அண்டும். அதாவது நல்ல நயமதும் நம்மை அண்டும், நல்ல அருள் கிடைக்குமா. கல்வியை நம்ம வந்து படிப்பை வந்து ரொம்ப படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து முழு கவனத்தையும் அதில் செலுத்தி நமக்குன்னு ஒரு குறிக்கோளோடு நம்ம படித்தோன்னா கண்டிப்பாக அது நம்மளை வேற ஒரு இடத்துக்கு அந்த விடாமுயற்சியும் வெற்றியோட பாதைக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகும். நம்ம லைஃப்பில் நம்ம வேற இடத்த ரீச் பண்ணுவோம். சரிங்களா? அதுக்கான அருளையும் கல்வி நமக்கு பெற்று தருமா. கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடர கற்றிட வேண்டும். கசடர கற்றிட வேண்டும்னா நம்ம எப்பவுமே வந்து ஒரு பாடத்தை படிக்கும்போது ரொம்ப தெளிவாக படிக்கணும். அந்த பாடத்துல என்ன கருத்து சொல்றாங்க, அந்த பாடம் எதுக்காக நமக்கு இந்த ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்ல வந்திருக்கு அப்படின்னு யோசிச்சு படிக்கும் போது உங்களுக்கு இன்னும் அறிவு ஆழமா ஊறும். இந்த பாடலை பாடலா படிக்காதீங்க, இதுல என்ன கருத்து சொல்ல வராங்கன்றத புரிஞ்சுக்கோங்க. படிப்போட முக்கியத்துவத்தை வாழ்க்கையில, ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில படிப்போட முக்கியத்துவத்தை இதுல அழகா சொல்றாங்க. கசடர கற்றிட வேண்டும் அப்படின்னா ரொம்ப தெளிவா படிக்கணும். படிப்போட சும்மா மனப்பாடம் பண்ணி எழுதுறது, அந்த நேரத்துல மார்க் வாங்கணும்னு படிக்காம அதோட கருத்தை உள்வாங்கி புரிஞ்சு படிக்கணும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல் வளமதை எட்டிட வேண்டும். அதாவது வல்லமை பெற்றிட வேண்டும் அப்படின்னா தைரியம் வேணும் நமக்கு. வல்லமைனா எதையும் வெல்லும் தைரியம் தான் வல்லமைன்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து வல்லமை வந்து படிப்பு கொடுக்கும். நல்ல வளத்தை நம்ம எட்டி பிடிக்கிற ஒரு வாய்ப்பையும் படிப்பு நமக்கு கொடுக்குமா. கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும். அதாவது நம்ம படிக்கிற படிப்பு எல்லாமே நமக்கு நல்ல விஷயங்களை மனசுல பதிச்சுக்கிட்டே வரும்னு சொல்றாங்க. வெற்றிகள் ஆயிரம் சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். நம்ம விடாமுயற்சியோட ஒரு ஒரு குறிக்கோளோட நல்ல நோக்கத்தோட நம்ம கல்வியை தெளிவாக படிக்கும்போது நமக்கு வெற்றி வந்து வெற்றியும் புகழும் நம்மளை தேடி வரும். விண்ணையும் மலர்ந்திட வைக்கும், நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும். நம்மளோட படிப்பு வந்து வானத்தை விட பெருசா, அந்த அளவுக்கு நம்மளை அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, அவ்வளோ மகிழ்ச்சியாகவும் உயர்ந்தவனாகவும் தன்னம்பிக்கையோட இந்த படிப்பு வந்து நம்மளை உயர் உணர வைக்கும், நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும். நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம கல்வி நமக்கு துணையா இருக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செழித்திட வைக்கும். நம்ம மனசுல ஒரு நம்பிக்கையையும் வலிமையையும் தெளிவையும் வந்து நமக்கு வந்து படிப்பு கொடுக்கும்னு சொல்றார். இந்த பாடலை நமக்காக வழங்கியவர் வந்து பாரதி சுகுமாரன். அவர் தான் வந்து இந்த பாடலை நமக்காக எழுதி உங்களுக்காக கொடுத்தவர். சரி கட்டி குட்டீஸ், நம்ம சொல் பொருள் பார்க்கலாம். விஞ்சும் மிகும், கசடர குற்றம் நீங்க. கசடரனா தெளிவா படிக்கணும், குற்றம் நீங்க. திண்மை வலிமை, திண்மை வலிமை. அண்டும் நெருங்கும், ஊரும் சுரக்கும், செழித்திட தழைத்திட. பாடல் பொருள் பார்க்கலாமா? இப்பாடல் கல்வி குறித்த விரி சிந்தனையை தருகிறது. அன்னை தந்தை இவர்களுடன் நாம் கற்கும் கல்வியும் தெய்வமாகும். பொன்னையும் மண்ணையும் விட மேலானது கல்வி. நமக்கு புகழையும் தந்து நிற்கும். கல்வி கற்றால் நன்மையும் மென்மையும் நல்லருளும் நம்மை நெருங்கி வரும். ஆகையால் கல்வியை குற்றம் நீங்க கற்றிட வேண்டும். ஆற்றலையும் நல்ல வளத்தையும் நாம் பெற வேண்டும். நாள்தோறும் கற்றிட கற்பவை யாவும் மனக்கணக்கை போல் நெஞ்சில் பதியும். வெற்றி கிட்டும், புகழ் தோன்றும், விண்ணையும் அளக்கச் செய்யும், நம்மை விடியலாய் எழச் செய்யும், நம்மிடம் வலிமையையும் சேர்க்கும், மனதினில் தெளிந்த நல்லறிவை வளரச் செய்யும். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த பாடல் வந்து இந்த பாடல் வந்து படிப்போட நம்ம கல்வியோட முக்கியத்துவத்தை நமக்கு எடுத்து சொல்றதா இருக்கு. இந்த பாடல் உங்களுக்கு புரிஞ்சுதா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது யாருக்கெல்லாம் உபயோகமாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இதில் இருக்க புத்தக பயிற்சி, வினா விடை, இது எல்லாமே வந்து நான் தனியாக வினா வினா விடை, அதாவது வினாக்களுக்கு விடையோட எல்லாத்தையும் நான் தனியாக அடுத்த வீடியோவில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நான் எப்பவுமே புக்கில் எழுதி உங்களுக்காக சொல்லுவேன். ஆனால் குழந்தைங்க வந்து எழுத்து புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் நான் டைப் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே நான் அதை எடுத்து அனுப்புகிறேன்.
எல்லா லெசனையும் நான் உங்களுக்காக வாசித்து காமிப்பேன் ஒன்றுக்கு ரெண்டு தடவை. தமிழ் படிக்கிறதுல யாருக்காவது ஏதாவது சிரமம் இருந்தால் என்னோடவே வாசித்து பழகுங்க. உங்களோட புத்தக பயிற்சி, வினா விடை, கூடுதல் வினாக்கள் எல்லாமே அடுத்த வீடியோவில் உங்களுக்காக இந்த பாடத்தோட எல்லா வினா விடை, கூடுதல் வினாக்கள், புத்தக பயிற்சி எல்லாம் ஒரு வீடியோவாகவே உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லெசனோட புத்தக பயிற்சி, வினா விடை, பயிற்சி வினாக்கள், கூடுதல் வினா விடை எல்லாம் அடுத்த வீடியோவில் வரும். இது நீங்கள் பரீட்சைக்கு பயன்படுத்திக்கலாம். இது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். பாய் குட்டீஸ்.